அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கிறோம். ரொம்பவும் விறுவிறுப்பான வெளிநாட்டவர்களுக்கு தேவையான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணை இணைந்திருங்கள். அதுக்கு முன்னால் அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம மாபெரும் மருத்துவ முகாம் நடத்த இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய பெயரை கொடுத்து அஹ், பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் முதல் செய்தி, குவைத் அதிகாரிகள் ஒருங்கிணைக்கப்பட்ட பெட்ரோலிய கடத்தல் கும்பலை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் முறியடிச்சிருக்காங்க. இந்த காட்சிகள்லாம் பாருங்கள். ரொம்ப வருஷமாக பெட்ரோலிய பொருட்களை கடத்தியதாக சொல்லப்படக்கூடிய இந்த கும்பலை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா பிடிச்சிருக்கிறாங்க. இதில் இந்தியர்கள், அஹ், குவைத்தி மற்றும் அஹ், எகிப்தியர்கள் இருக்கிறார்கள் என்பது முக்கியத்தக்கது. அடுத்தது ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோவில் பாருங்கள். அதாவது வீட்டை விட்டு ஓடி வந்த சில கும்பல் கும்பலை வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா பெதூன் ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வாடகை எடுத்து அந்த பெண்கள் எல்லாம் அந்த ஒரு வீட்டில் வந்து வ- வச்சிருந்து தேவைப்படக்கூடியவர்களுக்கு வந்து என்ன செய்கிறாருன்னா பட்டுவாடா பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்களை வந்து உள்துறை அமைச்சகம் கவுத்து அதாவது கவனிச்சுக்கிட்டு இருந்து அவங்க அனுப்பக்கூடிய மெசேஜ், ஃபோட்டோஸ், இந்த மாதிரி பலவிதமான ஆதாரங்களை மையமாக கொண்டு அதிரடியாக அதாவது அதாவது ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நிறைய பெண்கள் போட்டு அடைச்சி வச்சு ஒரு ஒரு சித்திரவதை செய்வதை போல ஒரு உணர்வுகளை கண்டதாக மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் சொல்லப்பட்டிருக்கு. இது எங்கே பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஹபூலா ஏரியாவில் இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பிடித்ததாக தகவல் வந்திருக்கிறது. அடுத்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் நாடு கடத்ததில் ஒரு நேபாள நாட்டுக்காரர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா அஹ், ஈடுபட்டதுனால அவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் கைது செய்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கி குவைத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சில செய்திகளெல்லாம் நம்பி நம்பி நம்ம ஏமாந்து போயிடுகிறோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய சட்டம் வெளிநாடுகளுக்கு, அதாவது இந்த நாட்டை விட்டு செல்லும்போது ஒர்க் பர்மிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து செஞ்சுட்டு போகிறோம். அந்த செய்கிறதுனால அதிக மக்கள் அதிருப்தி அடையக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிற ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அந்த செய்தியின் அடிப்படையில் இது தொடர்ந்து வைக்க வைக்கணுமா இல்லை வைக்கக்கூடாதா என்ற ஒரு விஷயத்தை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் தீவிரமாக விசாரித்து கொண்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெலிவரி செய்யக்கூடிய விஷயத்தில் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி டெலிவரி செஞ்சோன்னு சாமான் கிடச்சிருது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அதிகமான செயலி கட்டணங்கள் அதிகமாக இருப்பதாக தகவல் வந்திருக்கு. இதனால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ் நெருங்கி அதாவது அஹ், லாபத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது சம்பந்தமான தீவிரமான ஒரு சட்டம் மாற்றப்படும் என்ற ஒரு விஷயத்தை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் ஒரு முக்கிய தகவலாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உரிமம் பெறாத கடைகள் மற்றும் சலூன்கள் மீது அதிகமான அமைச்சர்கள் அஹ், பாதுகாப்பு தேடலை தேடும்போது நிறைய கடைகள் வந்து உரிமம் இல்லாத இருந்ததுனால அந்த இடத்தெல்லாம் வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அடுத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முக்கியமான பிரதான சாலைகளில் வண்டிகளை செல்லக்கூடாது என்பதற்காக, அதாவது லாரிகள் செல்லக்கூடாது என்பதற்காக வந்து மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் வந்து தடை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.